உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தைப்பூசம் அன்று இந்த பொருளை மறக்காமல் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்னென்ன பொருட்களை அன்னைக்கு நாளில் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நன்னாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நாளில் எல்லா முருகன் கோயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா விசேஷமான பூஜைகள் வந்து நடக்கும். அன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. பால் பழம் மட்டும் சாப்பிட்டு சில பேர் விரதம் இருப்பாங்க. சில பேர் மௌன விரதம் இருப்பாங்க. சில பேர் காலையிலேருந்து இரவு வரைக்குமே எதுவுமே சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா முருகனுக்கு காவடி எடுக்கிறது, அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். கோவிலையும் சரி வீடுகள்லையுமே தைப்பூச வழிபாடு அப்படின்றத எல்லாருமே செய்வாங்க. அதுக்கு முதல் நாளே வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு திருநீர் அணிஞ்சிட்டு முருகனுக்கு பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு எல்லா சாமி படங்களுக்கும் பூவெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. முருகனுக்கு உகந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஏன்னா அவருக்கு வந்து சிகப்பு அப்படின்றது விருப்பமானது அப்படின்றதுனால சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வச்சுக்கோங்க. அவருக்கு அந்த நாளில் வேல் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல சுத்தமான தண்ணீரில் அபிஷேகம் பண்ணிவிட்டு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் அதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பச்சரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வெள்ளி கிணத்துலையோ இல்லை பித்தளை கிணத்துலையோ இல்லை செம்பு கிணத்துலையோ பச்சரிசி ஃபுல்லாக நிரப்பிட்டு அதில் நீங்கள் வந்து வேலை நடுவில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு இனிப்பு வகை, அது வந்து சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் பாயசமாக இருக்கலாம், எது உங்களால் முடியுதோ அதை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்புறம் எப்பவும் பொழுது வெற்றிலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு நெய் தீபத்தை வந்து போட்டு மனசார கந்தருடைய கலிவெண்பா, கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி முருகனுக்கு உரிய பாடல்கள் வந்து பாடுங்க. பாட தெரியாதவங்க அட்லீஸ்ட் youtube இல் ப்ளே ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கேட்க மாதிரி செய்யலாம். கோவிலுக்கு போய் வழிபட்டீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் முக்கியமாக நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து செய்யலாம். அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும், வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சரி, இப்போ இந்த நாளில் சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு முக்கியமாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அந்த வகையில் முதலாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு. வீட்டில் நீங்கள் ஏற்கனவே நிறையா கல் உப்பு வாங்கி வச்சுருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் தைப்பூசத்தன்னைக்கு புதுசாக கல் உப்பு அப்படின்றத கட்டாயமாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை புதுசாக வாங்கிட்டு வந்து வேல் வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து சொருகி விடுங்க. இல்லை எங்கள் வீட்டில் வேல்லாம் இல்லை அப்படின்னா அந்த எலுமிச்சை பழ எலுமிச்சை பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாதியில் மஞ்சளும் இன்னொரு பாதியில் குங்குமம் இதை தடவி வீட்டோட வாசப்படி ரெண்டு பக்கமும் வச்சுங்க. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது எல்லாமே விலகி போயிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பச்சரிசி. பச்சரிசினாலே மகாலட்சுமி அருள் பொருந்தியது இல்லைங்களா? ஸோ பச்சரிசி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக மஞ்சள் குங்குமம் இதுவும் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.